Welcome to Sandhya's world channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக ஒரு சாம்பார் சாதம், அதாவது கதம்ப சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிளாஸ் அளவு நான் அரிசி எடுத்திருக்கேன். இது நீங்கள் பச்சை அரிசி வேணுன்னா சேர்த்துக்கோங்க, நான் சாப்பாடு அரிசியே சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கால் இல்லைன்னா ஒரு அரை கப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து பாருங்கள் ஒரு 2 கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். இதை ஒரு அரை கப்பு வருங்க. கூடவே பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் போட்டுக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். ரொம்ப பாசிப்பருப்பு சேர்க்க வேண்டாம். நம்ம நிறைய சேர்த்தோம்னா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சாதம் அடி பிடிக்கும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா நான் 2 வாட்டி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 3 இல்லை ஒரு 3.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு குழைவாக வேண்டான்றதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் குழைவாக வேணும்னா ஒரு 5 கிளாஸ் இல்லைன்னா ஊற்றிக்கோங்க. அது நல்லா குழஞ்சி வரும் சாதம் நம்மளுக்கு. இப்போ நான் கேஸை ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு 3 இல்லை 4 விசில் வச்சுருக்கேன். குழைய வேணும்னா நீங்கள் ஒரு 5 விசில் கூட விடுங்க. நான் குழைய விடலை. இதுக்கு கூடவே நீங்கள் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலைங்க, சாதத்தில் சேர்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு. இப்போ நான் அடுத்த பாத்திரம் வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் தேவையான அளவு சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஜீரகமும் கூட கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துருக்கேன். வெந்தயம் அதிகம் வேண்டாங்க, கசப்பு தட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரு 2-3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. கருகிடாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 200 கிராம் அளவு தோல் சீக்கி வச்சுருக்கேன். இது கட் பண்ண வேணாங்க, முழுசாகவே இருக்கட்டும். அந்த சாதத்துக்கு முழுசாக சின்ன வெங்காயம் இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த சின்ன வெங்காயத்தில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குங்க, அதனால அது சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், இது வதங்கியிருக்கு. இது ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கட்டும். பாருங்கள், ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ நான் பழுத்த தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு அப்படின்னா ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு 3 சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகம் போட வேண்டாம், புளிப்பாயிட போகுது. இன்னும் புளி கரைசல் வேறு சேர்ப்போம். இது வதங்கிறதுக்காக நான் மூடி போட்டு வச்சிடுறேங்க. ஒரு 2 நிமிஷம் போதும், மூடி போட்டு வச்சுருங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கினா போதுங்க, ரொம்ப குழைய வேண்டாம். உங்களுக்கு என்னெல்லாம் காய் விருப்பமோ அந்த காயெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர், அப்புறம் பீர்க்கங்காய், அந்த பூசணிக்காய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் கூட சேர்க்கலாம். நான் பட்டாணி சேர்க்க மாட்டேங்க, ஏன்னா அது ஒரு பிரிஞ்சி ஸ்டைலுக்கு வரும்ன்றதுனால நான் பட்டாணி சேர்க்கறதில்ல. இதுவும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வதங்க வேண்டாம், ஏன்னா நம்ம டைரெக்டாக இதில் புளி ஊற்றும் போது இது ராவாக இருந்துச்சுன்னா இது ஒரு புளி கரைசலை எடுத்துகிட்டு புளிப்பாயிடும் இந்த காய்கறிலாம். அதனால கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு 1/4 பங்கு வதங்கட்டும்.
சில பேர் பார்த்திங்கன்னா இந்த காய் மட்டும் ஒரு ஆஃப் பாயில் வேக வச்சுட்டு அப்புறம் சேர்ப்பாங்க. நம்ம டைரெக்டாக இதில் வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த சமையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேங்க. கல் உப்பு போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பருப்பில் போட்டுறதா இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் நான் இப்போ தான் சேர்த்துருக்கேன், பருப்பில் சேர்க்கலை. தனி மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் 1.5லேருந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில பேர் சாம்பார் பொடி கூட போடுவாங்க, நான் எதுவும் சேர்க்கலைங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா சேர்த்துக்கோங்க. நான் எல்லாமே மைல்டாக குழந்தைங்க சாப்பிட்ணுன்றதுனால மைல்டாக தாங்க நான் சேர்க்குறேன். பாருங்கள், அடுப்பு சின்னது பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போது பார்த்திங்கன்னா நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன் நெல்லிக்காய் சைஸ் அளவு, அதையும் இதில் வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. இதையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம மசாலாவாக போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு தனியாக இதெல்லாம் எப்படி வதக்கி அரைச்சி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடை நான் இன்னொரு வீடியோவில் சொல்லித்தரேங்க. அது இன்னமும் டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த காயெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் காயெல்லாம் எல்லாம் முழுகிற அளவுக்கு ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துருங்க. இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு சொன்னது போல் சில பேர் இதை வேக வச்சு இதில் சேர்ப்பாங்க, நான் வேக வைக்கலைங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே இதில் ஒரு குக்கரில் எல்லாத்தையும் பருப்பு முதற்கொண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு வேக வச்சுட்டு அப்புறம் தாளித்து கொட்டுவாங்க. நான் அந்த மெத்தடும் இன்னொரு வீடியோவில் சொல்லித்தரேங்க. பாருங்கள், காய் வெந்துச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த அரிசி பருப்பு இதில் சேர்த்துடலாங்க. இது என்னடா தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்க வேண்டாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கண்டிப்பாக கட்டி ஆகிடுங்க. ரொம்ப கட்டி ஆகாது, நம்ம சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காலாம் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம டைரெக்டாக செய்யும் போது என்ன ஆகுதுன்னா பொங்கல் மாதிரி கேக்கு மாதிரி ஆகிடுது. அது சூடாக சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா இல்லை. இந்த சாதம் பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறமேட்டும் கொஞ்சம் தண்ணியாக தண்ணி மாதிரியே இருக்குது, ரொம்ப அடைக்கிற மாதிரிலாம் இல்லாமல். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ எல்லாம் வெந்து வந்திருக்கு. உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஸ்லோவில் வேணால் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. எல்லாம் ஒன்று சரி மாட்டோம் பருப்பும் சாதம்லாம். பாருங்கள், அவ்வளோதாங்க நம்மளோட டிஷ் ரெடியாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்னது போல் தான் தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இது ஆறுனதுக்கப்புறம் கண்டிப்பாக இது நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து இதுக்கு வேணால் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு சுட சுட சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.